என்று எல்லோருக்கும் தெரியாது. கோனாருக்கும் இந்த தேவேந்திரகுல சமுதாயத்திற்கும் இன்றும் நேற்றும் அல்ல, 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே உறவுகளோடு இருப்பவர்கள். ஆனால் நாம் சில திராவிடர்களால் சூழ்ச்சிகளால் தான் நம்ம பிரிந்து வாழ்கிறோம் தவிர நாம் எந்த ஊரிலையும் சாதி சண்டைகளோ நம்ம அண்ணன் தம்பி சண்டைகள் போட்டது கிடையாது. தேவேந்திரகுல சமுதாயத்திற்கு எங்கே ஒரு பிரச்சனை என்றாலும் இந்த பூமிராஜன் அந்த இடத்துக்கு வருவேன். பூமிராஜனுக்கு ஒரு பிரச்சனை என்றால் தேவேந்திரகுல சமுதாயம் அங்கு வந்து நிற்பார்கள். நாங்கள் தமிழ் குடிகளை ஒன்று இணைப்பது எங்களுடைய நோக்கம். முல்லை நிலமும் மருத நிலமும் எப்போதும் இரண்டும் ஒன்றுதான். ஏன்னா அரச உருவான இடமே இந்த இரண்டு இனத்தில்தான். அதனால் இந்த இரண்டு இனமும் எப்போதும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும். ஐயா இமானுவேல் ஐயா குரு பூஜைக்கு முதல் முதலில் என்னை அழைத்து அங்கே பரமக்குடியில் கூட்டிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் இன்று சட்டக்கல்லூரி மாணவர்கள் இன்று அழைத்திருக்கிறார்கள். வருகின்ற செப்டம்பர் 11 ஐயா இமானுவேல் குரு பூஜைக்கு பரமக்குடி செல்வோம். இன்று இருக்கின்ற இளைஞர்கள் ஒவ்வொருவரும் கோனாராக இருக்கட்டும், இந்த தமிழ் சார்ந்த குடிகள் எல்லோரும் ஒன்று இணைந்து நம் தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆள வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை உருவாக்குவோம். தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக அழைப்பு கொடுத்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. ஏன்னா பேசுறதுக்கு டைம் கிடைக்காதனால எனக்கு சிறிது நேரம் மட்டும் கொடுத்திருந்தாங்க. இந்த 2 நிமிடம் பேசியதற்கு அனைத்து தேவேந்திரகுல சமுதாய இளைஞர்களுக்கும் தேவேந்திரகுல கூட்டமைப்பு கட்சி இயக்க அனைத்து உறவுகளுக்கும் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழார் புலர்வேனே என்று சிவனும் முருகனும் கொஞ்சி விளையாடிய தமிழ், முத்தமிழ்ச்சங்கம் வளர்த்த தமிழ். அந்த தமிழ் வளர்ந்தது குமரி கண்டமாக இருந்தாலும் மேட்டு பகுதிக்கு வந்த பாண்டிய மன்னர்கள் வானுக்கு மடி நீண்ட முதல் மல்லன் மூதூர் வயவேந்தே என்ற இலக்கிய காப்பியத்தின் அடிப்படையில் பெரும் நகரத்தை கட்டி ஆண்ட இந்த மாமதுரை, இந்த மருதன் துறையில் நெஞ்சுறுதி கண்டு நெருப்பு நதியை நீந்தி என்னுடைய ரத்தம் இந்த மண்ணில் அறுக்கப்படவில்லை, இந்த பூமியில் விதைக்கப்பட்டுள்ளது என்று 1957 பரமக்குடி வீதியிலே பழந்தமிழர் பாண்டியர் அரசை கட்டி எழுப்பதற்காக உயர்ந்திருந்த ஐயா தியாகி இமானுவேல் சேகரனுடைய 67வது நினைவு தினம் இன்று. தமிழர் தேசிய அரசியலை முன்னிறுத்தி இங்கு களமாட காத்து கொண்டிருக்கும் துடித்துக் கொண்டிருக்கும் அன்பிற்குரிய உறவுகள், ஐயா ராசா கிருஷ்ணன் அவர்களே, ஐயா மூக்க நம்பலன் அவர்களே, என் தம்பி முத்துப்பாண்டி அவர்களே, ஐயா வடிவேல் ராவணன் அவர்களே, என்னோடு களமாடி கொண்டிருக்கும் என் அன்பிற்குரிய தம்பி சக்திவேல் பாண்டியன் அவர்களே, என் தம்பி தினேஷ் மலர் அவர்களே, இந்த பெரும் விழாவை ஏற்பாடு செய்து பல துயரங்களுக்கு மத்தியிலே 20ஆம் நூற்றாண்டு தொடக்கத்தில் இந்த மக்களுடைய வாழ்வியலை வென்றெடுப்பதற்காக போரிட்ட ஐயா இமானுவேல் சேகரனுடைய வரலாற்றை இந்த மண்ணில் பதிய வைக்க வேண்டும் என்ற நோக்கோடு இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்கு களமாடிய சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்குரிய உறவுகளே, சாதியத்தினுடைய தாக்குதலை உடைத்தறிவதற்காக அந்த மண்ணில் போராடியவர், சொல்லூரிலே பிறந்த பெருமகன், அங்கே வளர்ந்த பெருமகன், வாழ்ந்த பெருமகன். அவருடைய வாழ்நாள் என்பது என் அன்பிற்குரிய உறவுகளே வெறும் 32 ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்தார். தன்னுடைய சுதந்திர வேட்கையை இந்த மண்ணில் அவர் அறுத்தறிய வேண்டும், வெள்ளையனை விரட்ட வேண்டும் என்ற நோக்கோடு தன்னுடைய 18வது வயதில் வெள்ளையனே வெளியேறு என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடி சிறை சென்றவர் ஐயா தியாக இமானுவேல் சேகரன். 7 மொழிகளை கற்றுத்தந்தவர். கால்பந்து வீரனான 7 மொழிகளை கற்றறிந்து இந்த மண்ணில் அடுத்த தலைமுறைக்கான அரசியல், இந்த மண்ணிலே வந்தேறு வடகருடைய படையெடுப்புக்கு பிறகு தமிழ் சாதிகள் எல்லாம் துண்டாடக்கப்பட்டு முட்டி மோதவிட்டு அந்த திட்டமிட்ட சாதி வரிய கும்பலோட ஆதிக்கத்தை உடைத்தெறிய வேண்டும்.
மதுரை சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு நான் சார்ந்திருக்கக்கூடிய மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு தியாகருடைய அர்ப்பணிப்பை பற்றி பேச இருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் செந்தில் மலர் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முன்னணி பொறுப்பாளர்கள் ஒருவர் அண்ணன் வடிவேல் ராவணன் அவர்களே, காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய நிர்வாகி மூர்த்தி அவர்களே, மரியாதைக்குரிய அண்ணன் அழகர்சாமி பாண்டியன் அவர்களே, அண்ணன் ராஜா அவர்களே, அண்ணன் சிவமணி அவர்களே, எம்மோடு இந்த நிகழ்வுல பங்கேற்கக்கூடிய மருதநாட்டு மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ரஞ்சித்குமார் அவர்களே, தம்பி நவீன் அவர்களே, முத்துராஜ் அவர்களே, அக்கா முத்துலட்சுமியா போதிலட்சுமி அவர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டுகின்றேன். அன்பான தோழர்களே, தியாகி இமானுவேல் சேகரன் இந்த மண்ணில் சாதியத்துக்கு எதிராக இந்த மண்ணிலே களமாடினார் என்பதுதான் வரலாறு. இமானுவேல் சேகரனை பள்ளி பருவத்தில் ஒரு நன்கு படிப்பாளராக நாம் அறிந்திருக்கிறோம்.
படித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த நாட்டினுடைய பாதுகாப்பில் அக்கறை கொண்டு ஒரு ராணுவ வீரனாக இமான் சேகரனை அவருடைய வரலாறை நாம் படித்து தெரிந்திருக்கிறோம். இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அதிகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் என்ற எண்ணத்தில் தன்னை ஒரு அரசியல்வாதியாக இந்த மண்ணிலே அவர் அறியப்பட்டிருக்கிறார். அதை நாம் அறிந்திருக்கிறோம். சாதியத்தினுடைய உச்சத்திலே இந்த மண்ணிலே சாதியத்தை எதிர்த்து நின்று இந்த மண்ணில் வெட்டுப்பட்டு செத்த ஒரு முதல் களப்போராளியாக தியாகி இமான் சேகரனை நாம் அறிந்திருக்கிறோம். எந்த இடத்திலையும் சுயசாதி பெருமை பேசியதாக தியாகி இமான் சேகரனை நாம் எந்த இடத்திலையும் அறிய முடியாது. ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், தியாகி இமானுவேல் சேகரனை இந்த சமூகம் கொண்டாட நினைக்கிறது. அவர் கொள்கைகளை உள்வாங்குவதற்கு எது மறுக்கிறது, தடுக்கிறது என்று தெரியவில்லை. இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஏனென்றால் ஒரு நிகழ்வை ஒருங்கிணைப்பதற்கு எவ்வளவு சிரமம் இருக்கும் என்பதை எங்களை போன்றவர்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த மாணவர்களுக்கு அந்த நிகழ்வை முறைப்படுத்துவதற்கு எவ்வளவு சிரமப்படுகிறார்கள். அதற்கு காரணம் இந்த இளைஞர்களை நாம் பக்குவப்படுத்தவில்லை, அரசியல்படுத்தவில்லை. இவர்களை அரசியல்படுத்துவதுதான் மருதநாட்டு மக்கள் கட்சியினுடைய நோக்கம். தியாகி இமானுவேல் சேகரன் இந்த மண்ணிலே என்ன கொள்கையை பிடித்து களமாடினார் என்பதை இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வாழ்ந்த நாளிலே தியாகி இமானுவேல் சேகரன் ஒருபோதும் தன்னுடைய சுயசாதி பெருமையை பேசியதாக எந்த இடத்திலும் பதிவில்லை. அதற்காகத்தான் சொல்கிறேன், தியாகி இமானுவேல் சேகரனுடைய வரலாறை முழுமையாக இந்த இளைஞர்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கு. ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக களமாடிய இமானுவேல் சேகரன் ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுடைய சமூகத்தினுடைய தலைவராக அறியப்படுகிறார் என்று சொன்னால் நம்ம அவரை பொதுவழிக்கு கொண்டு போய் சேர்ப்பது நம்முடைய கடமை. இந்த நிகழ்விலே இமானுவேல் சேகரனுடைய அர்ப்பணிப்பை மாற்று சமுதாயத்தை சார்ந்தவர்களும் பேசும்படியாக செய்திருக்க வேண்டும். ஒருங்கிணைப்பு ஏற்பாடெல்லாம் சிறப்பு. ஆனால் இமானுவேல் சேகரனை நம் சமூகத்தை சார்ந்தவர்கள், சொந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் கொண்டாடினால் போதுமா? அவருடைய அர்ப்பணிப்பையும் அவருடைய தியாகத்தையும் மாற்று சமுதாயம் ஏற்றுக்கொள்ளும் அளவிற்கு அவருடைய தியாகத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கிறது. இதைத்தான் தொடர்ந்து மருதநாட்டு மக்கள் கட்சி சார்ந்தவர்கள் நாங்கள் வலியுறுத்துகிறோம். எங்களை எதிராக கூட பாக்குறாங்க. நான் இந்த இளைஞர்களை பக்குவப்படுத்துவதற்கு, அரசியல் படுத்துவதற்கு என்ன முயற்சியோ அதை நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். இந்த சமூகத்துடைய வரலாறை இங்க எடுத்து கொண்டு வந்து இளைஞருக்கு சேர்க்கிறதுக்கு அண்ணன் செந்தில்குமார் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நமக்கு கிடைத்த வரம், அதெல்லாம் நான் மறுப்பதற்கு இல்லை, எதையுமே மறுக்கல. அண்ணன் வடிவேல்ராவன் இந்த சமூகத்துடைய வரலாறை மிகப்பெரிய நூலாக இந்த மக்களுக்கு கொடுத்திருக்காங்க, எதையுமே நாங்கள் மறுக்கல. ஆனால் இந்த இளைஞர்கள் இன்றைக்கு என்ன நிலைமையில் இருக்கிறார்கள்? ஆர்ப்பரிக்கக்கூடிய இந்த இளைஞர்கள் உணர்ச்சி வசப்படக்கூடிய இந்த இளைஞர்கள் ஒரு அரசியல் படுத்துவதற்கு நம்மை போன்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள் சிந்திக்க வேண்டும் என்று சொல்கிறேன். வேற ஒண்ணும் இல்ல, வருத்தத்தோடு தான் பதிவு பண்றேன். தியாகி இமான் சேனுடைய கொள்கையை இந்த சமூகம் இளைஞர்கள் ஏன் உள்வாங்கவில்லை என்று நான் சொல்கிறேன் சொன்னால், தியாகி இமான் சேனன் என்ன கொள்கையோடு இந்த மண்ணிலே களமாடினார் என்று இந்த இளைஞர்கள் புரிந்து கொண்டால், அவருடைய படத்திலே நெத்தியிலே திலகமிட்டு பட்டை அடித்து இமான் சேனுடைய கொள்கைக்கு எதிராக இந்த இளைஞர் களத்தில் நிற்கிறார்கள். இது எங்கிருந்து இவர்கள் கற்றுக்கொண்டார்கள்? நான் இந்த மண்ணிலே மேலானவன், இந்த மண்ணிலே நான் உயர்ந்த குடியை சார்ந்தவன், இந்த மக்களுக்கு வரலாறு இருக்கிறது, எதையும் நாம் இருக்கிறோம். நான் மேலானவன் என்று உன் மண்டையில் உன் புத்தியில் சனாதன புத்தியை திணித்ததனால்தான் இன்றைக்கு இமானுவேல் சேகரன் நெத்தியிலே பட்டயடித்து அவருடைய தியாகத்தை இங்கே வீடெடுத்துக் கொண்டிருக்கிறோம். இதை நான் பதிவு செஞ்சே ஆகணும். நான் சும்மா போற போக்குல கார்ல கொடியை கட்டிக்கிட்டு நான் ஒரு இயக்கம் வச்சிருக்கேன்னு சுத்திட்டு இருக்கிறேன் விரும்பல. குறைஞ்சபட்சம் ஒரு 100 இளைஞர்களை இங்க நான் பக்குவப்படுத்தி ஆக வேண்டும். தவறா நினைக்க வேணாம். இந்த ஒருங்கிணைப்பு செய்த இளைஞர்கள், இந்த சட்டக்கல்லூரி மாணவர்கள் வந்து ஒரு மணி நேரம் இமான் சேரை பத்தி பேச சொல்லுங்க, அவருடைய வரலாறு பேச சொல்லுங்க. அதுதானே நம்மை போன்றவருடைய அர்ப்பணிப்பு. இங்க என்னத்தை வளர்த்து விட்டு போறோம்? அடுத்த தலைமுறைக்கு என்ன சொல்லித்தர போறோம்? ஒரு சமூகமாக இருக்கக்கூடிய இந்த சமூகத்தை எப்போது அரசியல் படுத்த போகிறோம்? எங்கு பார்த்தாலும் சமுதாய கொடி இருக்கு, நான் மறுக்கல. இமான் சேரன் படம் இருக்கு, சுந்தரலிங்கம் படம் இருக்கு, மதுரையிலிருந்து திண்டுக்கல் வரைக்கும் போனா இருக்கு. இந்த சமூகத்தினுடைய அடையாளம் இருக்கு, நான் மறுக்கல. அந்த சமூகத்தை ஒரு இயக்கத்துடைய சார்ந்த, ஒரு கட்சியை சார்ந்த இயக்கமாக அரசியலாக எப்போது மாற்ற போகிறோம்? அதை ஏற்றுக்கொள்வதற்கு என்ன உங்களுக்கு பிரச்சனை? 40 ஏக்கருக்கு 100 ஏக்கருக்கு நான் மறுக்கல. ஒரு இயக்கம் கூடவா உன் கொள்கை சார்ந்து இல்ல? ஏன் அந்த இயக்கத்துடைய கிளைகளையோ கொடியோ கொண்டு அங்க நடுவுக்கு என்ன ஒண்ணு சிக்கல் இருக்கு? எப்போது நீ அரசியல் படுத்த போறோம்? வீட்டிலிருந்து இங்க ஆரம்பிக்க வேண்டியிருக்கு. இன்னும் நம்ம எதையுமே துவங்கல, எதையுமே துவங்கல. நம்மளை நாமே போராளிகளா சொல்லிக்கொண்டே அலைகிறோம். இங்க எதையுமே தயார்படுத்தல. இந்த நிகழ்வை அவர்கள் எப்படி ஆரம்பிக்கும் என்றே திணறுகிறார்கள். இதற்கு காரணம் பயிற்சி இல்ல. இந்த இளைஞர்களுடைய பயிற்சி கொண்டு கொடுக்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. தியாகி இமான் சேனுடைய வரலாறை இந்த மண்ணிலே அவருடைய அர்ப்பணிப்பை மருதநாட்டு மக்கள் கட்சி சார்பில் நாங்கள் எந்த அளவிற்கு எடுத்துக்கொண்டு சேர்க்க முடியுமோ அதுக்கான முயற்சியை அத்தனையும் செய்வோம். வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.